Hello viewers, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற இடம் என்னென்னா, நான் பவானி பக்கத்தில் ஒரு சின்ன ஊர், பூத்தம்பூண்டின்னு பேர். அந்த ஊருக்கு போயிருந்தோம் எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு. அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கரெக்டா?
ஆத்தோரம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது, ரம்மியமாக இடம் இருந்தது. சரி, அது ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்கு தான் எடுத்தேன். பாருங்கள், ஆறு ஓடுது. ஆக்சுவலாக விதவிதமாக அங்கே பறவையெல்லாம் பறந்துட்டு இருந்தது. என்னால் க டக்குன்னு அதை கவர் பண்ண முடியல. கால் நனைக்கிற அளவுக்கு தான், ஆழம்லாம் கிடையாது, ஒரு முழத்துக்கு தான் தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. சின்ன சின்ன செடியெல்லாம் ஆற்றுல அடிச்சிட்டு வர்றது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. தண்ணி பாருங்கள், அந்த கொஞ்சம் உள் பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வேகமாக ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் நிற்கிற இடத்துல கொஞ்சம் ஆழம் கம்மின்றனால மெதுவாக தான் போச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ பறக்கிறது வந்து செம்பூந்துன்ற பேர்டு. அது போய் அழகாக போய் ப புதரில் உட்காந்துக்குச்சு. அதை கவர் பண்ணலான்னு பார்த்தேன், அது சரியாக கவர் ஆகலை. சுற்றி பசுமையாக இருந்தது, நடுவில் தண்ணி ஓடுது. ரொம்ப நல்லா இருந்தது. Thanks for வாட்சிங்.